மடமையை கொளுத்துவோம். அண்டைய மாநிலமான கர்நாடகத்தில் இவர் பிரஜ்வல் ரேவண்ணா இவர் பிரஜ்வல் ரேவண்ணா இவர் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஹசன் தொகுதியோட எம்பி. இந்த நாட்டிலேயே மிகப்பெரிய செக்ஸ் ஸ்கேண்டல். நம்ம நிறைய ஊழல் பற்றி கேள்விப்பட்டிருக்கோங்க, என்னென்னமோ ஊழல் பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் செக்ஸ் ஸ்கேண்டல், இந்த நாட்டிலேயே மிகப்பெரிய செக்ஸ் ஸ்கேண்டல் செய்த இந்த பிரஜ்வல் ரேவண்ணா அவர்கள் பாரத பிரதமர் மோடியோட குடும்பம். இது ஜேடிஎஸோட கூட்டணி. பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு பிஜேபிக்கு வந்து ஜேடிஎஸோட கூட்டணி. ஏப்ரல் பதினான்காம் தேதி மைசூருவில் ஏப்ரல் பதினான்காம் தேதி மைசூருவில் பாரத பிரதமர் அவர்கள் இந்த பிரஜ்வல் ரேவண்ணாக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுறார். பிரஜ்வல் ரேவண்ணா வந்து இப்போதைய சிட்டிங் எம்பி, ஹசன் தொகுதி கர்நாடகா மாநிலத்தோட சிட்டிங் எம்பி பிரஜ்வல் ரேவண்ணா அவர்கள். முன்னாள் முதல்வர் தேவகவுடாவோட பேரன் அவர், முன்னாள் மந்திரி ரேவண்ணாவோட மகன் அவர், முன்னாள் கர்நாடகத்தோட முதல்வர் குமாரசாமி வந்து அவருக்கு வந்து சித்தப்பா வேணும். இது வந்து கர்நாடகத்தில் பாஜகவின் குடும்பம், பெண்கள் விரோத குடும்பம். நீங்கள் பாஜக மக்கள் விரோத ஆட்சி, பாசிச ஆட்சி அப்படின்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம், நடைமுறையில் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறோம். இதை எல்லாம் மீறி பாஜக பெண்கள் விரோத ஆட்சி, அவர்களோட மனப்பாங்கு பெண்கள் விரோத சித்தாந்தம் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு இவ்வளோ பெரிய செக்ஸ் ஸ்கேண்டலில் பிரஜ்வல் ரேவண்ணா ஈடுபட்டிருக்கார். இது எலெக்ஷனுக்கு முன்னாடி பாரத பிரதமருக்கு தெரியுமா, பாஜகவுக்கு தெரியுமானா தெரியும். அவர்களுடைய சொந்த கட்சியை சார்ந்த தலைவர்கள் இவர் வந்து இந்த மாதிரி செக்ஸ் ஸ்கேண்டலில் ஈடுபட்டிருக்காரு, இவருக்கு அகெயின்ஸ்டாக இத்தனை வீடியோ இருக்குது, இத்தனை பதிவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேவராஜா கவுடா அப்படிங்கிறவர் வந்து ஏற்கனவே வந்து இவர்கிட்ட இவங்களை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். யார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறார் அப்படின்னா அவங்களுடைய மாநில தலைவர்கிட்ட வந்து அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். தேவராஜா கவுடா அவர்கள் அவருடைய மாநில தலைவர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். அதே மாதிரி பிஜேபியோட முன்னாள் எம்எல்ஏ பிரீத்தம் கவுடா அப்படிங்கிறவரும் பிப்ரவரியிலையும் மார்ச்லேயும் அமித்ஷா அவர்கள்கிட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் இந்த தேவராஜா கவுடா அப்படிங்கிறவர் ஒரு ப்ரெஸ் மீட்டே கொடுக்குறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டே கொடுத்து பிரஜ்வல் ரேவண்ணா வந்து இன்ஜெக்ஷனுக்கு போயிருக்காரு, கோர்ட்டை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காரு, எனக்கு அகெயின்ஸ்டாக வந்து ஆதாரங்கள் இருக்குது அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து அவர் வந்து கோர்ட்டை அப்ரோச் பண்ணுறாருன்னு பாஜகவோட சொந்த கட்சியை சார்ந்த தலைவர்கள் பாஜகவிடம் இவரை பற்றி தெரிவித்திருக்காங்க. ஜேடிஎஸ்லேருந்து இவர் வந்து நம்ம கேண்டிடேட்டாக ஃபீல்டு பண்ணக்கூடாதுன்ட்டு. இதை எல்லாம் மீறி மகிழா சம்மான், நாரி சக்தி, பேட்டி பச்சாவ், பேட்டி படாவ் அப்படின்ட்டுலாம் நீட்டி முழங்குகின்ற பாஜக கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வீடியோங்க. நம்ப முடியுமா? ஒரு வருடத்தில் கூட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தான் இருக்குது. காம கொடூரன் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பொண்ணு அப்படின்னா கூட வருஷ கணக்கில் இதே தான் பண்ணிட்டு இருந்தானான்ட்டு தெரியவில்லை நமக்கு. அவனோட அப்பா ரேவண்ணா முன்னாள் மந்திரி, கர்நாடகத்தோட மந்திரி. சின்ன குழந்தையிலேருந்து அந்த வீடியோவில் நான் பார்த்தேன். ஒரு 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 சில வீடியோக்கள் வந்து அப்படியே ரொம்ப அருவருக்கத்தக்கதாக இருக்குது. அவரோட வயது எவ்வளவோ முதிர்ந்தவர், அம்மாவோட வயசு, பாட்டியோட வயசு. ஒரு அம்மா வந்து அப்படியே நடுங்குறாங்க, என்ன இப்படி கொடுமைப்படுத்துறார் அப்படின்ட்டு. என்ன மாதிரியான கொடூரன், அப்படிப்பட்ட ஒரு கொடூரன், பெண்களுக்கு எதிரானவன், இவனுக்கு வந்து பாஜக வந்து சீட் கொடுத்துருக்கு. அவங்களுக்கு தெரியாதுன்னா கிடையாது. அவங்களுடைய சொந்த கட்சியை சார்ந்த தேவராஜா கவுடா அவர்கள் அவங்களோட மாநில தலைமைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, அமித்ஷாக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, மோடி அவர்களுக்கு தெரியப்படுத்திருக்காரு, நட்டா அவர்களுக்கு தெரியப்படுத்திருக்காரு. இப்படி எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்தின பிறகு கூட அவர்கள் வந்து எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை. இதுல இருந்து என்ன தெரியுது நமக்கு? மக்கள் விரோத பாசிச ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் பாஜக மக்கள் விரோத ஆட்சி மட்டுமல்ல, அவர்களுக்கு பெண்களுக்கு எதிரானவர்கள். பெண்கள் என்றாலே அவர்கள் வந்து ஒரு போக பொருளாக தான் பார்க்கிறார்கள். அந்த காலத்துல மண், பெண், பொன், பொருள் அப்படின்ட்டு வந்து மன்னர் ஆட்சி நடக்கும் தெரியுமா? மன்னர்கள் எல்லாம் வந்து ஒரு நாட்டை போய் கேப்சர் பண்ணினதுக்கு அப்புறமா அவர்கள் சொல்லுவார்கள், நான் வந்து அந்த நாட்டில் அந்த ராஜாவோட மனைவியை கூட வந்து நான் களவாண்டு விட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி யாரை வேணாலும் எப்படி வேணுமென்றாலும் களவாடலாம். எங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. எங்களுடைய குடும்பம் இது, எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இவர்கள், எங்களுடைய குடும்ப அங்கம் இவர்கள். இந்த பிரஜ்வல் ரேவண்ணா என் குடும்பத்தில் ஒரு அங்கம் அப்படிங்கிற மாதிரி பாரத பிரதமர் அவருக்காக போய் மைசூருவில் கேம்பெயின் செய்கிறார். சரி, இந்த விஷயம் வெளியில வருது. வெளியில வந்ததுக்கு அப்புறம் கர்நாடகாவோட உமன்ஸ் கமிஷன் இம்மீடியட்டா இந்த கேஸை வந்து சுவமோட்டோவா எடுக்குது. கேஸை இம்மீடியட்டா சுவமோட்டோவா எடுத்து தெரியப்படுத்துது, எஸ்பிக்கு தெரியப்படுத்துது, சீஃப் மினிஸ்டருக்கு தெரியப்படுத்துது. எஸ்ஐடி அமைக்கிறோம். ஒரு மணி நேரத்தில் அந்த டொமஸ்டிக் ஹெல்ப்பர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணினா ஒரு மணி நேரத்தில் நாங்கள் வந்து எஸ்ஐடி அமைக்கிறோம். இவர் வந்து நாட்டை விட்டே ஓடி போயிடுறாரு. எங்கே போகிறாரு? ஜெர்மனிக்கு போயிடுறாரு. எப்படி போகிறாரு? விமான நிலையங்கள் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கு? எப்படி அவர் ஓடி வந்து டெல்லியிலேருந்து எப்படி போகிறாரு? இல்லை வேற எந்த மாநில இருந்து போறாரு? யார் வந்து அவருக்கு உதவி பண்றீங்க? நாங்க கர்நாடகாவோட உமன்ஸ் கமிஷன் இம்மீடியட்டா சுவமோட்டோவா எடுக்கிறோம் இந்த கேஸை. எங்ககிட்ட கம்ப்ளைண்ட் வரல. மத்தியில் உட்கார்ந்துட்டு இருக்கிறது உங்களோட women's commission, national commission for women. உடனடியாக நாங்கள் என்ன பண்றோம், நேஷனல் கமிஷன் ஃபார் உமனுக்கு எங்களுடைய ஆல் இண்டியா மகிழா காங்கிரஸ்ல இருந்து நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். நாங்கள் வந்து அவர் மேலே ஆக்ஷன் கேட்குறோம். Demanding action under section three fifty four A, three fifty four B, three fifty four C, three fifty four D.
And under section five nought nine நாங்கள் வந்து All India National com Commission for Women கிட்ட வந்து நாங்கள் ஆக்ஷன் டிமாண்ட் பண்ணுறோம். ஒரு ஆக்ஷனும் கிடையாது. முன்பெப்போதும் போல பாராமுகமாக இருந்து கொண்டிருக்கிறது பாஜக. முன்பெப்போதெல்லாம் பாஜக இப்படி பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையில் பாராமுகமாக இருந்தது அப்படின்னா, பிரிஜ் பூஷன் சிங் பிஜேபி எம்பி தற்போது வந்து அவர் கண்டெஸ்ட் பண்றாரு, எலெக்ஷன் வந்து கண்டெஸ்ட் பண்றாரு, பிஜேபியோட கேண்டிடேட் அவர். அவர் மேல சாக்ஷி சிங், நம்மளுடைய ஒலிம்பிக் பதாகம் வென்ற நம்மளுடைய இரும்பு மங்கை, அவங்களும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்த போதும் அவங்க ஒரு எஃப்ஐஆரும் போடல. டெல்லி போலீஸ் கோர்ட் இன்சிஸ்ட் பண்ணினதுக்கு அப்புறமா அவங்க வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க. சந்தீப் சிங் பிஜேபியோட மினிஸ்டர், ஹரியானாலேருந்து ஒரு மினிஸ்டர், அவர் மேலேயும் இளம் பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரத்துக்கு உட்பட்ட ஒரு கேஸ். அதுவும் ஹரியானா போலீஸ், பாஜகவோட கவர்மெண்ட், ஹரியானாவோட போலீஸ் எஃப்ஐஆர் போகுதுன்னா இல்லை, உடனே கோர்ட் இன்டர்வீன் பண்ணுது, அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடுறாங்க. குல்தீப் சிங் சேகர் பிஜேபி எம்எல்ஏ, இளம் பெண் பாலியல் வழக்கில் காங்கிரஸ் அதிகப்படியாக ஸ்டெப் எடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு வந்து இப்போ தண்டனை அறிவித்திருக்காங்க. ராம் துலாரே பிஜேபியோட எம்எல்ஏ, இவரும் உத்தரப்பிரதேசத்துல இருந்து, இவருக்கு மேலே இளம் பெண்ணோட பாலியல் வழக்கில் காங்கிரஸ் ஸ்டெப் எடுத்ததுக்கு அப்புறம் அவர் அவருக்கு வந்து தண்டனை கிடைச்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் மீறி கிரீடம் போல பி பி பிஹெச்யூவோட லீடர், வாரணாசியில் பாரத பிரதமரோட ஓன் கான்ஸ்டிடியூஷன்லேருந்து பிஜே பி பிஹெச்யூவோட லீடர் கேங் ரேப் அக்யூஸ்ட் இவர் மேலே, அங்கே படித்த ஒரு ஐடி இளம் பெண்ணை வந்து கேங் ரேப் பண்ணின சார்ஜஸ் இவர் மேலே. அவர் மேலே இவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா எடுக்கல. அவர் என்ன பண்ணுறாரு, மத்திய பிரதேஷில் லாட்லி யோஜனா அப்படின்ட்டு ஒரு யோஜனா, பா பாஜகவோட ஒரு லாட்லி யோஜனா, அதாவது வந்து பெண் குழந்தைகளுக்கான ஒரு ஒரு திட்டம். அந்த திட்டத்துக்காக அவர் வந்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மாண்புமிகு பாரத பிரதமரும் பாஜகவும் இந்த நாட்டு பெண்கள் உங்களை பார்த்து ஒரு சில கேள்விகளை நாங்கள் முன்வைக்கிறோம். தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் இந்த கேள்விகளை உங்களிடம் முன்வைக்கிறது. பிரதமர் அவர்களே, நீங்கள் மணிப்பூர் பற்றி எரிகிறது, எங்கள் பெண்கள் தூயில் உரிக்கப்பட்ட நடு ரோட்டில் ஆடை இல்லாமல் அலங்கோலமாக அவர்களை ஊர்வலமாக இழுத்துச் செல்கிறார்கள், அங்கும் பலாத்காரம் நடக்கிறது. அதை பற்றி நீங்கள் ஒரு வார்த்தை பேசவில்லை. நீங்கள் உலக டூர்ல மமதையாக இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் இந்தியாவிற்கு வந்துவிட்டு ஒரு ஆணவ பேச்சை நீங்கள் ராஜஸ்தானில் பேசுகிறீர்கள் இந்திய நாட்டின் பெண்களை பற்றி. தாலி என்பது எங்களுக்கெல்லாம் ஒரு ஆபரணம் போல் நீங்கள் பேசுகிறீர்கள். ஆனால் மாண்புமிகு பாரத பிரதமரே, தாலி என்றால் எங்களுடைய பெண்களுக்கு அது ஆபரணம் அல்ல, வெறும் மஞ்சள் கயிற்றை மஞ்சள் கிழங்கில் நாங்கள் கட்டி போட்டுக்கொண்டாலும் கூட அது எங்களுக்கு உயிர் போன்றது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள். மணிப்பூரில் பெண்கள் தேர்தல் வந்தது, அவர்கள் வாக்களிக்க சென்றார்கள். அங்கு வாக்கு இயந்திரத்தில் எந்த பட்டனை நாங்கள் தட்டினாலும் வந்து பிஜேபிக்கு தாங்க ஓட்டு போடுது போட்டு போகுது அப்படின்னுட்டு அந்த இவிஎம் ஸ்கேண்டல் பற்றி குறிப்பிட்டு உங்களோட ஓட்டு மெஷினை எடுத்து போட்டு உடைக்கிறாங்க. ஆண்கள் செய்யலைங்க, பெண்கள் செய்கிறார்கள். அப்போ எந்த அளவுக்கு நாங்கள் வந்து உங்களோட ஆட்சியின் கீழ் கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறோம் என்று நீங்கள் பாருங்கள். அது சாட்சி மல்லிக் ஆகட்டும், இல்லை உத்தரகாண்டில் நடந்த அங்கிதா பவாருக்கான எதிர்ப்பாகட்டும், ஹாத்ரஸ் விஷயமாகட்டும், லக்கிம்பூர் விஷயமாகட்டும், எங்கே பார்த்தாலும் பெண்களுக்கு எதிரான ஒரு வன்கொடுமை. ஆர்எஸ்எஸ்ஸின் சித்தாந்தமே, ஆர்எஸ்எஸ்ஸின் சித்தாந்தத்தில் நாக்பூரில் உள்ளக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஸின் தலைமையகத்தில் பெண்களுக்கு என்று நீங்கள் அவங்க எல்லாம் பரேடு போகிறத பார்த்துருப்பீங்க, ட்ரௌசர் போட்டுட்டு பரேட் போகிறத பார்த்துருப்பீங்க. அங்கே பெண்களுக்கு என்று ஒரு அங்கம் உண்டா என்றால் இல்லை. நாக்பூரில் இந்திய தேசிய கொடியை நீங்கள் என்றாவது சுதந்திர தினத்திலும் ரிப்பப்ளிக் டேலையும் நீங்கள் வந்து அதை கொண்டாடினீர்களா என்றால் இல்லை. இப்படி ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை கொண்டு பெண்களை போகப் பொருள் போல் பார்க்கிற பாஜக மற்றும் பாஜக கூட்டணி அரசை நீங்கள் முன்னிறுத்தி பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறீர்கள். உங்களுக்கு தெரியலன்னா சொல்லவே முடியாதுங்க. உங்களுடைய தலைவர்கள் பிரஸ் மீட் வந்து கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியலன்னு சொல்லவே முடியாது. இப்போதான் காங்கிரஸ் வந்து கர்நாடகத்தில் ஆட்சிக்கு வந்திருக்குது. எங்களுக்கு மேட்டர் தெரிஞ்ச உடனே ஒரு மணி நேரத்திலேயே எங்கள் உமன்ஸ் கமிஷன் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. எஸ்பிக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம், சீஃப் மினிஸ்டருக்கு தெரியப்படுத்திருக்கோம், எஸ்ஐடி நாங்கள் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். பெண்கள் விரோத இந்த பாஜக பாசிச அரசு திடீரென்று கர்நாடகத்தில் பெண்களை சொல்கிறது நீங்கள் ஹிஜாப் போடக்கூடாது அப்படின்னு, திடீரென்று இங்கே வந்துட்டு பெண்களை சொல்லுகிறது நீங்கள் தாலியை வந்து ஆபரணமாக யூஸ் பண்ணிக்கிறீங்க, த உங்களோட தாலிகளை எல்லாம் காங்கிரஸ் களவாட போகிறது அப்படிங்குது. எங்க இந்திய சுதந்திர திருநாட்டிற்காக தன்னுடைய ஒவ்வொரு பொட்டு தங்கத்தையும் தாராவாத்தவர் இந்திரா காந்தி. இந்த நாட்டிற்காக தன்னுடைய தாலியை இழந்தவர் சோனியா காந்தி. இப்படி பாஜக பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்குங்க. வேலை வாய்ப்பின்மை பண்ணிட்டு இருக்கு, சிறுபான்மையினருக்கு, பட்டியலினத்தவர்களுக்கு எதிரான ஒரு பிம்பத்தை அவர்கள் தயார் செய்து அந்த பிம்பத்தை வந்து அவர்கள் சித்தரிக்கிறார்கள். ராகுல் காந்திஜி அவர்கள் மன்னர் ஆட்சி நடக்கிறது என்றால் நீங்க அவுரங்கசீப்பை பத்தி குறிப்பிடல அப்படிங்கிறாரு. திடீரென்று அவர் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு போக்கை வந்து அதிகப்படியாக பேசுறாரு. இஸ்லாமியர்கள் என்றால் அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்வார்கள் என்று. மாண்புமிகு பாரத பிரதமர் அவருடைய குடும்பத்தில் ஆறு குழந்தைகளில் மூன்றாவது குழந்தை. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்ட்டு தெரியவில்லை. அமித்ஷா அவர்கள் நீட்டி முழங்குகிறார், பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் அப்படின்னுட்டு. இவரை பத்தி பிரஜ்வல் ரேவண்ணாவை பத்தி எத்தனை தரங்க சொல்லப்பட்டிருக்கு அவருக்கு. பிரஜ்வல் ரேவண்ணா இவங்களோட குடும்பத்தின் ஒரு அங்கம். இவரை பத்தி எத்தனை தரம் சொல்லப்பட்டிருக்கு? இவர் மேல என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? மத்திய அரசு என்ன செய்கிறது? இவரை வெளிநாட்டுல இருந்து எப்ப கொண்டு வந்து இவருக்கு தண்டனை கொடுக்க போகுது? ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ இல்லைங்க, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்த வீடியோ. ஆயிரக்கணக்கான பெண்களின் வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. இதுல எத்தனை பேர் வந்து போலீஸை பார்த்து சொல்லுவாங்க? எத்தனை பேர் தற்கொலை பண்ணிட்டு இருப்பாங்க? எத்தனை பேரோட குடும்ப மன உளைச்சலுக்கு உள்ளா இருக்கும்? மாண்புமிகு பாரத பிரதமரே, எங்களுடைய பாரத நாட்டில் விவசாயிகளின் தற்கொலை அதிகர் தற்கொலைகள் அதிகரித்த போது, அவர்கள் தாலி அறுத்த போதும் உங்களுக்கு பேசுவதற்கு ஒண்ணுமில்லை. அக்னிபத் ஸ்கீம் போன்ற ஸ்கீம்ல ராணுவ வீரர்கள் பாதிக்கப்பட்ட போதும், அங்கு தற்கொலைகள் ஏற்பட்ட போதும், ராணுவ வீரர்களின் மனைவிகள் மணிப்பூரில் துன்புறுத்தப்பட்ட போதும், பல தற்கொலைகள் நிகழ்ந்து அவர்கள் தாலி அறுத்த போதும் உங்களிடம் ஒரு பதிலும் இல்லை. வேலை வாய்ப்பின்மை இந்த நாட்டில் தலைவிரித்தாடுகிறது. பலர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அந்த பெண்கள் தாலி எழுந்த போதும் உங்களிடம் ஒரு பதிலும் இல்லை. இந்த நாட்டின் அண்டை மாநிலமான எங்களுக்கு அண்டை மாநிலம் கர்நாடகத்தில் அப்படியே கிருஷ்ணகிரி பார்டர் வருது, இங்க அப்படியே நமக்கு அவ்வளோ பார்டர் வருது. கர்நாடகாவும் நாமளும் வந்து கிட்ட கிட்ட இருக்கும். அவங்களுடைய கலாச்சாரமும் எங்களுடைய கலாச்சாரமும் ஒன்றிணைந்து போகிறது. அடிக்கடி தென்னகத்தை பார்த்து ஓட்டு கேட்டு வரீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? ஸ்மிருதி இரானி அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இந்த நாட்டோட woman and child development minister, நம்ம நாட்டோட உச்சபட்ச அதிகாரம் உள்ள ஒரு அமைச்சர், இதை பத்திலாம் பேசுறாங்கன்னா இல்ல. மணிப்பூர் சம்பவம் பத்தி பேசுறாங்கன்னா இல்ல. விலைவாசி உயர்வை பத்தி பேசுறாங்கன்னா இல்ல. எல்லாத்துக்கும் மௌனம். ஸ்மிருதி இரானி மௌனம், நேஷனல் உமன்ஸ் கமிஷன் மௌனம், பாஜகவோட மகிழா மோர்ச்சாவோட தேசிய தலைவி மௌனம், பாஜகவின் பெண்கள் பிரிவு மௌனம். அகில இந்திய மகிழா காங்கிரஸ் தலைமையில் இந்தியா முழுக்க, முக்கியமாக தமிழக மகிழா காங்கிரஸ் இந்த வன்கொடுமையை, பிரதமர் மோடியின் இந்த குடும்பத்தின் வன்கொடுமையை கண்டிக்கிறோம். அவங்க தாத்தா முன்னாள் பிரதமர், அவருக்கு தெரியாதானா தெரியும். அவங்க அப்பாவும் கூட சேர்ந்துங்க கூட்டு களவாணி, கேங் ரேப், கூட்டு களவாணி. இந்த பையன் மட்டும் பண்ணல, பிரஜ்வல் ரேவண்ணா மட்டும் பண்ணல. எஃப்ஐஆர்ல பாருங்க, அவரோட கம்ப்ளைண்ட்ல அப்பாவும் கூட்டு களவாணி. இதெல்லாம் நம்ம பிரதமருக்கு தெரியுமானா தெரியும். அவங்க சித்தப்பா குமாரசாமிக்கு தெரியுமானா தெரியும். இங்க நம்ம நிறைய பலாத்கார கேசஸ் பார்த்துருக்கோங்க. பத்திரிகையாளர்கள் நீங்கள் எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இதை மாதிரி மூவாயிரம் பேரோட வீடியோ எடுத்து வச்சு இதை மாதிரி ஒரு சாடிஸ்ட் இவ்வளோ பெரிய குடும்பத்தில் இருந்துட்டு வெறும் ஆட்சி அதிகாரம் இருந்தால் பெண்களை என்ன வேணாலும் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய இவரை வந்து என்ன பண்ணலாம்? அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் சார்பாகவும் தமிழக மகளிர் காங்கிரஸ் சார்பாகவும் இவரை ஜெயிலில் அடைக்கும் வரை நாங்கள் போராடுவோம். நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்குரல் எழுப்பிக் கொண்டே இருப்போம். குழு அமைத்துள்ளோம், விசாரணை குழு அமைத்துள்ளோம். மாநில அரசு, எங்களுடைய காங்கிரஸ் மாநில அரசு கர்நாடகத்தில் இருப்பதினால் எங்களால் முடிந்த அத்தனை கட்ட நடவடிக்கை நடவடிக்கைகளையும் எடுப்போம் இவரை அரசு செய்வதற்கு. ஆனால் விமான நிலையங்கள் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. வெளிநாட்டுக்கு இப்படி ஒரு தப் ஒருத்தர் தப்பி போய்விட்டார் அப்படின்னா மத்திய அரசோட இன்வால்மெண்ட் வேணும் அவர் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வர்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அதனால துரிதமாக மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கும் பாஜக அரசு நடவடிக்கை எடுத்து பிரஜ்வல் ரேவண்ணா அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டிய அத்தனை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தமிழக மகளிர் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம். அதை மீறும் பட்சத்தில் மாநிலம் தழுவிய பெரும் போராட்டத்தை நாங்கள் தமிழ்நாட்டிலும் அறிவிப்போம், அகில இந்திய அளவிலும் அறிவிப்போம். தொடர்ந்து அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் எப்படி இவர்களுக்கெல்லாம் யூபிஏ சார்ந்த அந்த எம்எல்ஏக்கெல்லாம் தண்டனை பெற்றுக் கொடுத்ததோ அதுவரை பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு தண்டனை பெற்று தரும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். நன்றி.